வணக்கம் நேயர்களே. இன்று நாம் பார்க்கவிருப்பது, ஒரு சிலர் இவ்வாறான ஒரு கூட்டணி உருவாக வாய்ப்பு இருக்கிறது என்று உருட்டி கொண்டிருக்கிறார்கள். அது எந்த விதமான கூட்டணி என்றால், விஜய் தலைமையை ஏற்று அதே சமயம் அதில் தேமுதிக, விடுதலை சிறுத்தைகள், இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகள் இவை அனைத்தும் அணிவகுத்து நிற்கும் என்பது போல ஒரு பேச்சு பரவலாக வந்து கொண்டிருக்கிறது. அதில் உண்மையா உண்மையா இல்லைன்னு சொல்ல முடியாது. அதில் எனது கருத்து அப்படி ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதா என்பதை முதலில் தங்களுக்கு கூற விரும்புகிறேன். அப்படி ஏற்பட்டால் அந்த ரிசல்ட் ஒவ்வொரு அணியும் எப்படி வாங்கும் என்பதையும் என்னால் கணித்து விட முடியும். காரணம், எனது இருபது வருட அனுபவம். இப்படி இப்படி கூட்டணினா இதுதான் சர்வே பண்ணவே தேவையில்லை, பண்ணாமே சொல்லுவேன். பிறகு சர்வே என்ன எடுத்து பார்த்தாலும் அதை ஒட்டிய ரிசல்ட்டு தான் இருக்கும். காரணம், என்னிடம் திரும்பவும் சொல்கிறேன், இருக்கக்கூடியது இயல்பாக அசாத்திய திறன், வாக்கு வங்கியினுடைய நிலைகள் எவ்வாறு எவ்வாறெல்லாம் மாறும் என்பது. அதற்கு நடுவில் இன்னொரு என்னுடைய சொந்த விஷயத்தையும் சொல்லிடுறேன் ஒரு நிமிடம். இப்போ நேற்று சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த பொருளாதார ரீதியாக வெளியே சர்வே போனால் ரெண்டு சர்வே போனால் மாதம் எழுபது ரூபா ஆகுதே, எப்படி ஸ்பெண்ட் பண்ணுறது ஸ்பேர் பண்ணுறதுன்னு. அதை வந்து அந்த ஜாயின்கிற ஒரு இது ஆப்ஷன், அதில் ரெண்டு விதமான சந்தா வரும். ஏன்னா இதை ஏன் சொல்ல வரேன்னா, இந்த ஆப்ஷன் சொன்ன உடனே கொஞ்சம் பேர் வரவேற்றீங்க, மற்ற பேர் பெரிய பதில் சொல்லலை. இனி அதுதான் பின்னாடி அது என்னன்னு எனக்கு தெரிய வரும். ஒரு சிலர் வந்து என்ன சொன்னீங்கன்னா, நீங்கள் உங்களுடைய லிங்க் கொடுங்க, பேங்கை அந்த லிங்கை கொடுத்துருங்க, நாங்கள் எங்களுக்கு ஏற்ற மாதிரி பே பண்ணிக்கிறோம். ஏன்னா அவங்க என்ன நினச்சாங்கன்னு தெரியாது, அந்த தொண்ணூறுரூவாங்கிறது சாத்தியமில்லை, ஐம்பது ரூபா போடுறோம், இல்லை நாங்கள் நல்லா இருக்கோம் ஐநூறுரூவா கூட போட்டு விட்றோம், இப்படி எதுவாக வேணால் இருக்கலாம், அது எனக்கு தெரியாது. அப்படி சிலர் கூறினார்கள். ஓ என்ன இன்னும் ஒரே ஒரு நபர், சார் நான் பென்ஷன்தாரர், ஏன்னா நான் எப்படி இதை இது பண்ண முடியும்னாரு. அவர் ஒருவேளை இதை கட்டாயம் என்று நினைத்து கொண்டாரா என்று தெரியாது. இதில் கட்டாயம் என்பது எந்த பார்வையாளருக்கும் கிடையாது. விருப்பப்பட்டவர் தான் அந்த ஜாயின்ங்கிறதுல போய் செய்ய போகிறாங்க. ஏன்னா எனக்கே இது எப்படி இந்த ஸ்கீம்ங்கிறது தெரியாமல் தான் இத்தனை நாள் வச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ அவர் கேட்டதுலேயும் நியாயம் இருக்குது, அதுக்கு விளக்கம் சொல்லணும் இல்லையா? இதில் கட்டாயம்லாம் இல்லை. சரி, அவர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி சிக்கல் இருக்குங்கிறாருன்னு விருப்பப்பட்டவர்கள் அந்த மாத சந்தா மாதிரி போட்டு விடலாம். இல்லை சில நேற்று நாளை நாளைந்து பேர் என்ன சொன்னாங்கன்னா, உங்கள் லிங்க் கொடுங்க, நாங்கள் முடிந்தளவு செய்கிறோம் அப்படின்னாங்க. அவங்கள் என்ன அடிப்படையில் சொன்னார்கள்னு தெரியாது.
அதனால் நான் அவங்க கேட்ட மாதிரி ஒரு லிங்க்கும் ஏற்பாடு பண்ணி இந்த இதில் வச்சிடுறேன். அந்த ஜாயின்கிற அந்த மாத சந்தாங்கிற அந்த இதையும் வச்சிடுறேன். ஆனால் இது யாருக்கும் கட்டாயமல்ல என்பதை திரும்ப திரும்ப சொல்லிடுறேன். அது அந்த சர்வேயில் ஆர்வம் உள்ளவர்கள் சரி, நாம் சிறு உதவிகளை செய்து, ஏன்னா அவர் சொன்னார் இல்லையா, யார் ஒருத்தர், நான் சார் பென்ஷனர் நான்லாம் எப்படின்னார் இல்லையா, அவருடைய இதை ஒன்றும் தவறு சொல்லலை, சிரிப்பு வந்தது அது படித்த உடனே. அவர் பென்ஷனர் முடியலைங்கிறாரு, தப்பே இல்லை. நானும் பென்ஷனர், நான் எப்படி மாதம் மாதம் கையிலேருந்து எழுபதாயிரம், அவருக்கு தொண்ணூறுரூவாயே முடியல, ரைட்டு, அது அவர் சூழ்நிலையாக இருக்கலாம். எனக்கு குடும்பம் வந்து அப்படி இல்லை, அதான் சொன்னேன் இல்லையா, நான் ஒன்றும் வீட்டுக்கு எந்த செலவும் பண்ணலை. ஏன்னா அதனால் என் சூழ்நிலை வேறு. இருந்தாலும் அவர் அதை கொஞ்சம் சிந்தனை பண்ணலை. இவரும் பென்ஷனராக இருந்தால் இவர் எப்படி மாதம் மாதம் எழுபதாயிரம் ரூபா சர்வேக்களுக்கு போய் அலைய முடியுங்கிறத அவர் நினைக்கலை. அதை நான் தப்பாகவும் நினைக்கலை. இப்பயும் சொல்கிறேன், இந்த ஸ்கீம் பண்ணுறேன், ஒரு மூணு மாதம் ப்ராக்டிக்கலாக பார்ப்பேன். இந்த மூணு மாதம் ப்ராக்டிக்கலில் அது சரியாக இல்லைன்னா பிறகு சும்மா எதுக்கு கொஞ்சம் பேர் மட்டும் அனுப்பிக்கிட்டு அது அது ஏன்னா அந்த பணத்தை வந்து நான் எனது வருமானமாக எந்த விதத்திலையும் எடுத்துக்க விரும்பவில்லை. சர்வேவுக்கு பயன்படும் அளவு இருந்தால் சர்வே செய்ய போகிறேன், இல்லை என்றால் அதை கேன்சல், அந்த ஆப்ஷன் பூரா கேன்சல் பண்ணி விட்டுருவேன். என்ன வேண்டாம், யாரும் எதுவும் செய்ய வேண்டாம், வீட்டில் இருந்த மாதிரிக்கு வீடியோ போட்டுட்டு போயிட்டே இருக்கேன் அப்படின்னு என்னுடைய ஒரு மூணு மாத ட்ரையலு. இப்போ ஏன்னா அந்த நேரடி களத்தை தெரிந்து கொள்வதற்காக வெள்ளிக்கிழமை கிளம்புறேன். வெள்ளி, சனி, ஞாயிறு, ஆமாம், ரெண்டு நாள், ஆமாம், சனி நைட்டு, ஆமாம், செவ்வ செவ்வாய்க்கிழமை ரிட்டர்ன், அந்த மாதிரி. அதாவது சென்னை வரைக்கும் ஒரு கிராஸ் ரூட்டில் ஒரு பத்து இருபது சட்டமன்றங்கள் பல பகுதியில் கவர் ஆகும். சென்னை வரைக்கும் போயிட்டு ரிட்டர்ன் வர்றப்ப சில வேறு ரூட்டில் சில பகுதியினுடைய சில சட்டமன்றங்களை எடுத்துகிட்டு ஊருக்கு வந்துடுவேன். ஐந்து நாள் ப்ரோக்ராம். இந்த ஐந்து நாள் ப்ரோக்ராமுக்கே கா ஏன்னா இதெல்லாம் வந்து கிராமங்கள் நெளிஞ்சு வெளிஞ்செல்லாம் போனால் பஸ்ஸில் போக முடியுமா? ஏன்னா சாத்தியமே இல்லை. சர்வேங்கிறது காரில் தான் போக முடியும். அதுதான். அப்போ ஏறக்குறைய ஒரு ரூபாய் எல்லாம் உங்களுக்கு தெரியும், அஞ்சு நாள்னால் குறைஞ்சது ஏறக்குறைய ஐம்பதாயிரம் ரூபா செலவாகும். இதை நான் என் கை காசாக தான் செய்ய போகிறேன். ஏன்னா வாசகர்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இதை சொல்கிறேன். ஒரு மூணு மாதம் ட்ரையலில் இந்த ஸ்கீமெல்லாம் பார்ப்பேன். முடிந்தால் அது வரைக்கும் நான் பாட்டுக்கு துணி செய்வேன் மூணு மாதம். இல்லை அதற்குரிய ஆதரவு இல்லைன்னா சர்வே போகிறத நிப்பாட்டிக்குவேன், அவ்வளோதான். ஏன்னா என்னால் முடிஞ்சது அதுதான். சரி, அதை அது ஒரு வாசகர் அந்த நான் பென்ஷன் நான் எப்படின்னு சொன்னதுக்காக செ ஒவ்வொருத்தர் சிலர் பேங்கு இது பண்ணுங்க, நாங்கள் உங்களுக்கு போடுறேன்னாங்க. அதனால் சரி, அதை அதை நடைமுறையில் என்னன்னு பார்ப்போம். இல்லைன்னா அது ஒன்றும் வருத்தமும் இல்லை, எதுவும் இல்லை. ஏன்னா நான் போகிறத குறைச்சிக்குவேன், அவ்வளோதான். உரிய ஆதரவு இருந்தால் மாதம் ரெண்டு சர்வேவோ மூணு சர்வேவோ தொடர்ந்து பல்வேறு விஷயங்கள் சம்மந்தமாக செஞ்சுக்கிட்டே இருப்பேன் ரொட்டீனாக. இல்லைன்னா இல்லை, அவ்வளோதான். சரி, இது இது அந்த டாபிக் ரைட், அந்த டாபிக் வந்துடுவோம். இப்போ அந்த கூட்டணியை ஏற்படுத்த முனைவது என்பது திமுக கூட்டணியில் உள்ள அதிருப்தியில் மனப்புழுக்கத்தில் உள்ளார்கள் கூட்டணி கட்சி எல்லாருமே. காங்கிரஸுக்கும் அந்த இது இருக்குது. நம்ம நாளைக்கு ஆட்சிக்கு வந்தால் திமுக முக்கிய மந்திரியெலாம் வாங்கிடலாம் உட்காரும் மத்தியில். ஆனால் நமக்கு இங்கே ஏதாவது ரெண்டு லொப்ப மந்திரியாவது தரலாமேங்கிற ஆசை காங்கிரஸுக்கு இருக்குது. விசிகாவுக்கும் நாம் எப்போ நாம் பட்டியல் சமூகத்தின், குறிப்பாக பறையர் சமூகத்தின் முழு பிரதிநிதியாக வலம் வந்து கொண்டு இருக்கிறோம். அப்போ நமக்கும் வந்து மந்திரி இருந்தால் அது எப்படி இருக்கும், இன்னும் கட்சி எவ்வளவோ வளர்க்கலாம், எவ்வளவோ ஆக்கப்பூர்வமாக கொண்டு போகலான்னு அவருடையது. அதுபோல் கம்யூனிஸ்ட்டு கம்யூனிஸ்டுகளுக்கு ஆட்சியில் பங்கு இல்லை. தொழிற்சங்கம் சார்ந்த பல பிரச்சனைகளில் அவர்களுக்கு மிக அதிருப்தி இருக்கிறது. ஏன்னா அவர்கள் ஆட்சியில் பங்கு நினைக்கல, அவங்களுக்கு அவ்வாறான அதிருப்தி. ஏன்னா மதிமுகவுக்கும் சில அதிருப்திகள் உள்ளன. அதனால் அந்த கட்சி கூட்டணியில் வந்து ஒருத்தர் கூட திருப்தியாக இல்லைங்கிறது அது அப்பட்டமான உண்மை. சரி, அதனால் திருமாவளவன் பேச்சு சும்மா உள்ள முதல்வர்கிட்ட சமாதானம் பண்ணிட்டு வந்தாலும் இந்த கடந்த ரெண்டு நாட்களாக அவர் பேச்சில் பேச்சை அப்சர்வ் பண்ணுறப்ப எங்களுக்கு எல்லாம் ஒன்று தாங்கிற அந்த அந்த துணி தெரிகிறது. காரணம், அவர் மனதினுள் அந்த வேட்கை இருக்கிறது. ஏன்னா இதெல்லாம் உணர்ந்து தான் நான் ஏற்கனவே திமுக கோடிட்டு காட்டினேன். இன்றைக்கி அவர் வளர்ந்து வளரப்போய் அந்த வேகம் வருகிறது. அது அடுத்த கட்டுரையில் நான் சொல்கிறேன். சரி, அவர் வெளியேற விஜய் தலைமையில் இறங்க அவர் வருவார். ஒருவேளை கம்யூனிஸ்டுகளும் வரலாம். ஆனால் தேமுதிக வருமா என்பது மிக முக்கியமான கேள்வி. ஏனென்றால் பிரேமலதாவிற்கே ஒரு ஆசை உண்டு, நிச்சயம் இருக்கும். ஏன் என்னென்னா நாளைக்கு ஒரு கூட்டணி மந்திரி சபை மாதிரி வந்தால் ஏன் நாம் துணை முதல்வர் ஆகக்கூடாது என்ற எண்ணம் அவருக்கு இருக்கும். ஏன்னா இதுவரை அவர் வெளிப்படுத்தலை. ஆனால் நான் எதையும் ஸ்கேன் பண்ணுறாள் ஸ்கேன் பண்ணிடுவேன், நிச்சயம் அவ்வாறான இதுன்னா வரும். ஆனால் அது யாரிடம் வரும் என்றால் ஒரு பெரிய கூட்டணியில் சேர்ந்தால்தானே வெற்றி வாய்ப்பு. ஏன்னா விஜய் அவருடைய இது என்ன நினைக்கிறேன், நான் இருபது வருஷம் அரசியல் பண்ணிட்டேன், கேப்டன் என்னைக்கு ஆரம்பித்தாரோ அன்னையிலேருந்து, அது உண்மைதான், அன்னையிலேருந்து அவர் பிரச்சாரம் தமிழ்நாடு முழுக்க பண்ணுறார். அது குறைஞ்சபட்சம் பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே தமிழ்நாடு முழுக்க அவர் பல பொது தேர்தல் இடைத்தேர்தல் அவர் பண்ணிட்டார். அப்போ அவரிடம் அந்த எண்ணம் அவரிடம் இருக்கும். ஏன்னா அப்போ நீங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்தால் என்னை முதல்வர் கேண்டிடேட்டாக நிப்பாட்டுங்க, ஒரு பெண் என்ற அடிப்படையிலும் நிப்பாட்டுங்கள். எப்படி பெண் என்ற அடிப்படையிலும் நிப்பாட்டுங்கள். விஜய் மற்றவர்கள் எல்லாம் எனக்கு கீழே இருக்கட்டும் என்ற எண்ணம்தான் அவருக்கு வருமே ஒழிய, விஜயை முதல்வர் என்ற இதற்கு எடுத்துக்கொண்டு ஏறத்தாழ பிரேமலதா வரமாட்டார் என்பதும், அதனால் தேமுதிக வராதும் என்பதுமா எனது கருத்து. அதற்கு இன்னொரு காரணம் இந்த கூட்டணி. ஏன்னா அவங்களுக்கு ஏற்கனவே டெஸ்ட் பண்ணி பார்த்த அனுபவம் இருக்குது. மக்கள் நல கூட்டணி அதன் முடிவுகள் என்ன ஆயின என்பது அவருக்கு தெரியும். அதனால் இந்த விஷ பரீட்சைக்கு அவர் தயாராவது சிரமம்தான். ஓரளவு அதிமுகவோ இல்லை ஏதாவது பல கட்சிகள் திமுக விட்டு வெளியே வந்தால் திமுக தேமுதிகவை எடுத்துக்கொள்ளத்தான் முழு முயற்சி எடுக்க. அப்போ வந்து இந்த பெரிய கட்சிகளில் சேர்ந்தால் நிச்சயம் ஒரு ஆளுங்கட்சி கூட்டணியாக கூட அமையலாம், அல்லது ஏதோ கணிசமான எம்எல்ஏக்களை பெற முடியும். அப்போ அந்த நோக்கத்தில் தான் அவங்க இருப்பாங்களோ ஒழிய நிச்சயம் இவ்வாறான கூட்டணிக்கு அவ அந்த கட்சி வராது. இது எனது அவ ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னா, கொஞ்சம் பேர் பேசுனாங்க, இப்படி அமைய சாத்தியம் இருக்கான்னு வாசகர்களுக்கு சொல்லணும் இல்லையா? அதில் உள்ள சிக்கல்கள் இதுதான். ஆமாம், சரி, ரைட்டு. என்னுடைய கணிப்பை மீறி அமைந்து விட்டது என்று வைத்து கொள்ளுங்கள் வாசகர்கள். அமைந்து விட்டால் ரிசல்ட் என்னன்னு அது நிறைய பேர் பிறகுதானே பார்ப்பீங்க. என்ன ஏம்பா நீ அட்வான்ஸாகவே சொல்லிடுவேன். சொல்கிறது மட்டுமில்லை, அப்படிலாம் நடந்தால் நிச்சயம் அன்னைக்கு எண்ணி போடுறப்ப இந்த பெர்சன்டேஜாக போட்டு தான் கிடைக்கும். எப்படின்னா யார் யாருக்கு, ஏன்னா ஐந்து முனை மாதிரி வரும். இந்த ஐந்து முனை போட்டியில் யார் யாருக்கு எவ்வளவுன்னா, சீமான் தனியாக, ஆனால் அவரால் இவ்வாறான போட்டியில் விஜய் தனியாக ஒரு அணியை அமைத்து போட்டியிட்டால் அவரால் ஐந்து முதல் ஏழு சதத்திற்குள் தான், குறைஞ்சது ஐந்து தான் வாங்க வாய்ப்பு. நிச்சயம் நிச்சயம் குறைஞ்சிருவார். ஒருவேளை அவருக்கென்று ஒரு சில இது கிடைத்தால் ஏழு வரைக்கும் கூட போகலாம். ஆனால் எனது கணிப்பு சீமானை பொறுத்தவரை ஐந்தை ஜஸ்ட் தாண்டுவார், அவ்வளோதான். பாசிபிலிட்டின்னு கொடுக்கணும், ஏழு வரைக்கும் தான் அவருக்கு பாசிபிலிட்டி. இது சீமானின் நிலை. அதை போலவே பிஜேபிக்கு ஓபிஎஸ் டிடிவி இவங்க இருப்பாங்க, அவங்க தான் ஏறக்குறைய. பாமக அப்படி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் நிச்சயம் இங்கு இருக்காது. ஏன்னா நான் அதையும் கணக்கு செய்து விடுவேன். அப்படி இருக்காதுங்கிறப்ப பி அத்தகைய பிஜேபி கூட்டணி என்பது பத்து சதம் முதல் குறைந்தது ஒரு பத்து சதம் வாங்க வாய்ப்பு வரலாம். பத்திலிருந்து பதினான்கு சத வாக்கைத்தான் அந்த கூட்டணி வாங்க இயலும். ஏன்னா பிஜேபியும் பணத்தை கணிசமாக இறக்கி செலவு செய்யும், குறிப்பாக மேற்கு மற்றும் தெற்கு மண்டலங்களில். அப்போ வெற்றிகள் கிடைக்கிறதோ இல்லையோ, அந்த பத்து முதல் பதினான்கு சத வாக்குகளை வாங்கும் வாய்ப்புகள் ஏற்படும்.
ஏன்னா இது வந்து பிஜேபி கூட்டணிக்கு. அதே சமயம் இந்த விஜய், தேமுதிக, இந்த கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள் இவர்களெல்லாம் சேர்ந்தால் எவ்வளவு வாங்குவார்கள் என்றால் பதினேழு முதல் இருபத்தி ரெண்டு சதவீத வாக்கு வரை வாங்கும் வாய்ப்பு அந்த கூட்டணிக்கு வரும். இது வந்து அந்த மூன்றாவது. நான்காவதாக அதிமுகவும் பாமகவும் சேர்ந்தால் என்ன வாங்கும் இந்த தேர்தலில்? எம்பி தேர்தலுங்கிறது வேற. இப்போ முதல்வருங்கிறப்ப திமுக அதிருப்தி வாக்க முழுமையாக அறுவடை பண்ணணும் யார்? அதிமுக கூட்டணி. ஆனால் பண்ண இயலாது. காரணம், கட்சிகள் தேமுதிகவும் பிரிஞ்சிருது, விஜயும் வந்து ஒரு அணி அமைத்து ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறப்ப குழப்பத்தில் பிரிந்து தான் எல்லாத்துக்கும் விழுகும். ஏன்னா அதனுடைய இது வந்து அதிமுக கூட்டணி குறைந்தது இருபத்தி ரெண்டு தான். இப்போ இருபத்தி மூணு எம்பியில் வாங்குச்சு இல்லையா, இருபத்தி ரெண்டும் வாங்கலாம். அதிகபட்சம் இருபத்தி ஆறு சதம்தான் அதிமுக பாமக கூட்டணியும் வாங்க முடியும். ஏன்னா அதே போல் அடுத்ததாக திமுக கூட்டணி. திமுக கூட்டணின்னா யாருன்னா ஏறக்குறைய இவங்க ரெண்டு பேர் தான், பெருசாலாம் கிடையாது. ஏதாவது சில உதிரிகள் இயக்கங்கள் சேரலாம். ஆனால் முக்கியமாக திமுக மற்றும் காங்கிரஸ் இருவர் மட்டும் இருந்தாலே அவர்களால் குறைந்தபட்சம் முப்பத்தி ரெண்டு சதவீத வாக்கையும் அதிகபட்சமாக முப்பத்தி ஆறு சதவீத வாக்கு வரைக்கும் அவங்களுடைய ஃப்ளோ இருக்கும். இதுதான். இது எப்படி நான் கணக்கிடுறேன்னா அது எனது அரசியல் அனுபவம். ஒரு நகர்வு இருந்தால் அந்த நகர்வுக்கு இரண்டு விதமான பாசி பாசிட்டிவ் ஒரு வினையும் இருக்கும், நெகட்டிவ் வினையும் இருக்கும். இதையெல்லாம் அந்த அந்த கட்சி வாக்குகளுடைய தன்மை, நடுநிலை வாக்குகள் எப்படி நகரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் ஏற்படும். கூட்டணிகளை பொறுத்தளவில் பிராந்திய அளவில் என்ன மாதிரி உதாரணத்துக்கு சொன்னீங்கன்னா பாமக அதிமுக இந்த கூட்டணி வடமண்டலத்தில் மட்டும்தான் போட்டி ஏற்படுத்த முடியும் ஒழிய மேற்கு மண்டலத்திலும் போட்டியை ஏற்படுத்த இயலாது. நீங்கள் சொல்லுவீங்க செல்வாக்குன்னு நிச்சயம். ஏன்னா பாமகவுக்கு அங்கே என்ன எதுவும் இல்லை. ஏன்னா அப்படிங்கிறப்ப பாஜ பாம பாஜகவும் தேமுதிகவும் அதுவும் ஒரு போட்டியை தரும். இவர் அதிமுக தனியாகத்தானே அங்கே, அவங்களும் என்ன பாமகவுக்கு அங்கே எதுவும் இல்லை, போட்டியை தருவாங்க. ஏன்னா ஆனால் வடக்கு அப்படி இல்லை, பாமக செல்வாக்கு மிக்கதில் எல்லாம் கடும் போட்டியை தருபவர்களாக இருப்பார்கள். ஏன்னா ஆனால் மேற்கையும் தெற்கையும் கிழக்கையும் அதிமுகவால் பெரிய போட்டி எதையும் தந்துவிட முடியாது.
ஏன்னா கிழக்க கூட கொஞ்சம் பரவாயில்லன்னு பரவாயில்லாத போட்டி, பெரிய போட்டி தராது. வடக்கு மண்டலம் மட்டும்தான் திமுக கூட்டணிக்கு கடும் போட்டணியை ஏற்படுத்தும். அப்போ அதில் அதன் மூலம் சில எம்எல்ஏக்கள் கிடைப்பார்களே ஒழிய வெற்றி என்பது யாருக்கு கைகளுக்கு முழுமையாக சென்றடையும் என்றால் நூற்றி எழுபது டு இரநூறு என்ற அந்த கேட்டகரியில் திமுக கூட்டணி வெற்றி பெறுவதை தடுக்க முடியாது. இவ்வாறாக அமைந்தால்தான், இவ்வாறு அமைய வாய்ப்பு இல்லைங்கிறதையும் நான் சொல்லிட்டேன். ஆனால் சில பேர் இதை பேசிக்கிட்டு இருக்கிறதுனால சரி நமது திறனை பூரா வெளிப்படுத்திடுவான் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த ஆய்வை சொல்லியிருக்கிறேன். அவ்வளவுதான். சரி, வணக்கம் நேயர்களே, அடுத்த கட்டுரையில் பார்க்கலாம்.